Hello friends, welcome to Nellai lovers.
எனக்கு வேண்டும்.
Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிட்டு போகிற பார்த்தீங்களா பொருள் திங்ஸு, அதை வந்து அதுக்குன்னு உகந்த இடத்துல வச்சு நம்ம எடுத்தாலே நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பு நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உப்பு, அரிசி மற்றும் தோசைக்கல் இந்த மூணையும் நம்ம எந்த இடத்துல வச்சு எடுக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம இந்த இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, உப்பு. கிச்சனில் வந்து உப்பு எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நமக்கு வந்து அதாவது சமையல் இதிலே வந்து உப்பு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, சரியா? அதில் தான் மகாலட்சுமி அம்மையார் வந்து இருக்கிறாங்க. அதனால் அந்த உப்பு டப்பா வந்து எப்போவுமே நம்ம வந்து சுத்தமாகவே அதை பராமரித்து வச்சுருக்கணும். அழுக்குங்கிறது அதில் படியக்கூடாது. அது வந்து ஸ்டவ்வுக்கு நம்ம சமைக்கும் போது கிழக்கமாக திரும்பி இருக்கும் சமைப்போம், நமக்கு வலது பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. அப்போது அந்த இதில் எண்ணெய் பிசுக்கு அதிகப்படுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை வந்து நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அரிசி. அதாவது சமையல் அறையின் இளவரசி, அதாவது இளவரசின்னு சொல்ல முடியாது, அவங்க தான் மகாராணி, அதாவது அன்னபூரணி அம்மா வந்து நிறைஞ்சிருக்கிற இடம் வந்து அரிசி. இது வந்து நம்ம சமையல் அறையில் தென்மேற்கு திசையில் தான் வைக்கணும், சரியா? தென்மேற்கு திசையில் வச்சு எடுக்கிறது தான் அதோட சிறப்பு. அதேமாதிரி அரிசி டப்பாவை நம்ம தலைக்கு மேலே வைக்காதீங்க, கீழே குனிஞ்சு தான் நம்ம எடுக்கிற மாதிரி அரிசியை வந்து நம்ம கண்டிப்பாக வைக்கணும். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தோசைக்கல். அதாவது இதுக்கெல்லாம் ஒரு இடமா அப்படின்னு எல்லோரும் நினைப்பீங்க. ஆனால் தோசைக்கல்லுக்கும் அதுக்குன்னு உள்ள இடத்துல நம்ம வந்து கண்டிப்பாக வச்சு எடுக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டில் செல்வம் பெருகும், சரியா? ஏன்னா இப்போல்லாம் காலப்போக்கில் வந்து எல்லாம் நான்ஸ்டிக் அந்த மாதிரி மாறிடுச்சு. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் வந்து இரும்பில் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால் இந்த இரும்பு வந்து சனீஸ்வர பகவானுக்கு உடையது. அது நம்ம இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம சமையல் அறையில் நம்ம சமைக்கிற ஸ்டவ்வுக்கு வலதுபுறமாக தான் வச்சு அதை நம்ம வந்து எடுக்கிற மாதிரி பயன்படுத்தணும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பயன்படுத்தி வந்தாலே நம்ம வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் எப்போதும் நிறைந்து இருக்கும். நம்ம வீட்டில் பணம் வந்து தேவையில்லாமல் செலவாகாது. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை நம்ம இந்த மாதிரி பொருட்களை அதுக்குன்னு உகந்த இடத்துல வச்சு அதுக்குன்னு உள்ள மரியாதை கொடுத்தாலே போதும்.
நீ எங்கே? என் அன்பே?